நெல்லை மாவட்டம் மாஞ்சோலையில் மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நிறுத்தப்பட்டுள்ளதால் நீதிபதிகள் நேரில் ஆய்வு செய்ய வேண்டும் என தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாஞ்சோலை தேயிலை தோட்டம் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் அங்கு குடிநீர், மின்சாரம், பேருந்து வசதி, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. எனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு நீதிபதிகள் தாமிரபரணி ஆற்றை ஆய்வு செய்தது போல எங்கள் மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதியையும் ஆய்வு செய்ய வேண்டும் என தொழிலாளர்கள் வேதனையுடன் வீடியோ வெளியிட்டுள்ளனர்.
தலைமுறை இங்கே இருந்துட்டு இன்னைக்கு போச்சுன்னா நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு எல்லாருமே வந்து மண்டைக்கே சரியில்லாத மாதிரி மன உளைச்சலில் தான் இருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாரும் நாங்கள் மாஞ்சோலையில் தற்கொலை தான் பண்ணுற மாதிரி இருக்கும். மருத்துவ வசதி எதுவுமே எங்களுக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு 2 டாக்டர் இருந்தாங்க, 2 மருத்துவமனை இருந்தது. இன்னையிலேருந்து எங்களுக்கு எதுவுமே கிடையாது.
கழிவு நீர் கலந்தது, சாக்கடை கலந்தது. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க, கேட்கல. நேரடியாக நீதிபதியாக வந்த உடனே பார்த்தாங்க, எல்லா இடத்துலையும் சாக்கடை கலக்கு, இதை நீங்கள் உடனே பண்ண முடியாதான்ட்டு நேரடி ஆய்வு பண்ணாங்க. அதே போல் இந்த மாஞ்சோலைக்கு நேரடியாக ஆய்வு பண்ணால் உண்மையான நிலவரம் என்னன்னு தெரியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.